Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டீ கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரி கடலை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நம்ம போண்டா செய்கிறதுக்கு இந்த கப்பில், இது 250 ml cup, இந்த கப்பில் 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாத்தூள். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவுக்கு சேர்ப்போம்ல, இட்லி மாவுக்கு தோசை மாவுக்குலாம் அந்த சோடா உப்பு. இப்போ இது கூடயே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, மல்லித்தழை, 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் வேறு சேர்த்துருக்கோம். இது கூடயே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து பல்லாரி வெங்காயம். இந்த 2 கப்பு மாவுக்கு நான் 3 மீடியம் சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் அதிகமாக சேர்த்தாதான் போண்டா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா மொத்தமாக கலந்து விட்டுக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எப்பயுமே கடலை மாவுக்கு தண்ணி மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா வந்து தண்ணி நிறையா ஆன மாதிரி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து பார்த்தாலே தெரியும், மாவுக்கு மேலே நம்ம போட்டுருக்கிற வெங்காயம் வந்து தெரியணும். அப்போ தான் வந்து போண்டா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் மாவாக தெரியக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்போ நம்ம இதில் காய வச்ச எண்ணெய் வேற ஊற்றுவோம் இதில். அதனால நான் இந்த அளவுக்கு தான் பிணைஞ்சிருக்கேன். நம்ம எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். போடுறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கோம். அந்த காஞ்ச எண்ணெயிலேருந்து இது வந்து நம்ம தோசை ஊற்றுற குழிக்கரண்டி, அதில் வந்து ஒரு அரை கரண்டி எடுத்து நம்ம கலந்து வச்ச மாவுல ஊற்றிக்கலாம். மாவு வந்து இந்த மாதிரி அந்த சத்தம் வரணும், அந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும், கையில் வந்து பட்டுரும். அதனால் இது கலந்துட்டிங்கன்னா சூடு தெரியாது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம திருப்பி தண்ணி ஊற்ற தேவையில்லை, இந்த அளவுக்கு போதும் மாவு. இங்கே ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. ரொம்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இப்படி எடுத்து இப்படி போடுற அளவுக்கு இருக்கணும். எடுத்து இப்படி போடுற அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு போண்டா வந்து எவ்வளோ சைஸ் தேவையோ நீங்கள் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. பொறுமையாக திருப்பி போடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. வந்து மீடியம்லேயே தான் வேகணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமே கருகி போயிடும். அப்போ உள்ளே வேகாமல் இருக்கும். இதுனா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும், எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்ததும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவில் எதுக்கு சூடான எண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னா போண்டா வந்து அப்போதே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சூடான எண்ணெய் ஊற்றுறோம். இது வந்து ரொம்ப அப்படியே ரவுண்டு ஷேப்க்கெலாம் வராது. இதோட ஷேப்பே இப்படி தான் இருக்கும், அன்ஈவனாக தான் வரும். அப்போ தான் பார்க்க அந்த போண்டா நல்லாயிருக்கும், டீ கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட் பேட்ச் மாவும் போட்டாச்சு. இது வந்து 2 கப்பு மாவுக்கு ஒரு 17 வடை நமக்கு கிடச்சிருக்கு. இதுவே நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா ஒரு வடையே வந்து 5 ரூபா 6 ரூபா சொல்லுவாங்க. அந்த காசுக்கு நம்ம வீட்டில் வாங்கி செஞ்சோம்னா நமக்கு நிறையா வடை கிடைக்கும். 5 வடை வாங்குற காசுக்கு நம்ம மாவு வாங்கி வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு 10-15 வடை நமக்கு கிடைக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே இல்லை. இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா டீ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் போண்டா வந்து வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இது வந்து கடையில் கொடுத்தா ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். வீட்டில் செஞ்சோம்னா நமக்கு நிறையாவே கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.